வரைக்கும் பணி நியமன ஆணை
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பணி வாய்ப்புக்கான போராட்டம். பணி வாய்ப்புக்கான போராட்டம். வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
சமூக நீதியை வென்றிடுவோம்.
சமூக நீதியை வென்றிடுவோம்.
சமூக நீதியை வென்றிடுவோம்.
சமூக நீதியை வென்றிடுவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு.
நியமன ஆணை வழங்கிடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
விடுவித்திடு, விடுவித்திடு.
விடுவித்திடு,
விடுவித்திடு, விடுவித்திடு. கல்விக்கான நிதியை விடுவித்திடு. கல்விக்கான நிதியை விடுவித்திடு. நன்றி. அவர்களுக்கும் மற்றும் இந்த ஒளி ஒளி வடிவம் பந்தல் அமைத்து ஏற்பாடு செய்த அன்னார் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவார்க்கும் உள்ளளிக்க ஆகா அரண். அதுபோல்தான் நாம ஒவ்வொரு நிலையா கடந்து வந்திருக்கோம். கடந்து வந்த பாதை கிட்டத்தட்ட 8 மாசம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலை நமக்கு
வெற்றி பெறும். அரசிடமிருந்து நமக்கெல்லாம் நல்ல செய்தி வரும் என நம்புவோம். அறவழியில் அரசின் கவனத்தை ஈர்ப்போம். ஆசிரியர் பணியினை பெறுவோம். அவ்வறப்பணியினை ஏழை எளிய வளரும் சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்போம். நன்றி, வணக்கம்.